வலியினுடைய கையொப்பம் அவசியம் அல்ல என்பதுதான் முன்மொழியப்பட்ட திருத்தத்திலே இருக்கக்கூடிய அந்த விடயம். அதற்கு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பதில் எப்படி?
சட்ட மூலத்தில் வந்து வலி என்றதை வந்து ஒரு ஆப்ஷனல் ஊறுகாண்டுவோம், நாங்கள் தொட்டுக்கொள்ள விரும்பினா ஆட்கள் தொட்டுக்கொள்வாங்க, அது மாதிரி ஒரு ஆப்ஷன். ஸ்ட்ராங்காக முன்மொழியப்பட்ட விடயம் என்னான்னு கேட்டால், வலி என்றது கட்டாயம், திருமணம் பதிவு செய்கிறது கட்டாயமாக்கப்படுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வழக்காற்று திருமணங்களை வந்து அங்கீகரிக்கணும்.
வலியினுடைய கையொப்பம் அவசியம் அல்ல என்பதுதான் முன்மொழியப்பட்ட திருத்தத்திலே இருக்கக்கூடிய அந்த விடயம். அதற்கு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பதில் எப்படி அமைந்திருக்கிறது?
நிச்சயமா அதுல அவங்க தெளிவாக தான் இருக்கிறாங்க. என்னென்னு கேட்டால், அல்லாஹ் கூறுறான், வலி இல்லாமல் நடத்தப்படுற திருமணம் திருமணமே இல்லை.
ம்
அடுத்தது பாதுகாவலர் வந்து கட்டாயம் தேவை ஒரு திருமணத்திற்கு என்று குர்ஆன் ஹதீஸ்ல எல்லாம் பல விதமா வழிகாட்டி இருக்குது.
ம் லா நிக்காஹ இல்லா பில் வலி என்பது ஹதீஸ்.
அது அப்போ அந்த மாதிரியான விஷயத்துல ஏற்கனவே இருந்த 1951ஆம் ஆண்டு முன் இந்த சட்டத்துல வந்து வலியிட தேவைப்பாடு, அதாவது ஒரு திருமணத்தின் தேவைப்பாடு என்று சொன்னா முதலாவது மணமகன், ரெண்டாவது வலி கன்சென்ட்.
ம் ம் ம்
அந்த மணமகளோட கன்சென்ட் வந்து அதை கட்டாயம் எடுக்கணும்.
ம்
இங்க வந்து மணமகளோட கன்சென்ட் இல்லாம திருமணம் ஒன்று நடந்தாலும் அது வந்து தடுக்கப்பட்ட திருமணம், அதை நாங்கள் முடிவுறுத்தலும்.
ம் ம் ம்
ஆனா இந்த திருத்தத்துல சட்ட மூலத்துல வந்து வலி என்றதை வந்து ஒரு ஆப்ஷனல் ஊறுகாண்டுவோம், நாங்கள் தொட்டுக்கொள்ள விரும்பினா ஆட்கள் தொட்டுக்கொள்வாங்க, அது மாதிரி ஒரு ஆப்ஷனல்.
ம் ஆ ம் ம்
மணமகள் தான் அவ வந்து போறது, சைன் பண்றே, கல்யாணம் முடிக்கிறேன், சரி சரி பரவாயில்ல வாப்பாவை கூப்பிடுங்க என்று சொன்னா கூப்பிட்டு சைன் பண்ண வைக்கிறேன், அந்த மாதிரி.
ம் ம் ம்
இப்போ இது எப்படின்னு சொன்னா, அந்த குடும்ப கட்டமைப்பு, அதாவது இஸ்லாம் வலியுறுத்துது குடும்ப கட்டமைப்பு, அந்த குடும்ப கட்டமைப்பை வந்து இல்லாம ஆக்கி எப்படியும் வாழலாம், யாரோடையும் வாழலாம் என்ற அமைப்புல தான் இந்த சட்டம் மூலம் இருக்குது.
ம் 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 ம்
ஆனா மாஷா அல்லாண்டு இந்த கொடுக்கப்பட்ட திருத்தத்துல வந்து ஸ்ட்ராங்காக முன்மொழியப்பட்ட விடயம் என்னான்னு கேட்டால், வலி என்றது கட்டாயம். இங்க வந்து ஏற்கனவே பழைய ஏற்பாடுல வந்து பெண்ணின் கையொப்பம் என்றது இல்லை, நீங்க அதை போட்டுக்கொள்ளலாம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம் ம் ம்
இஸ்லாத்தியன் கண்ணோட்டத்தின் படியும் பெண்ணின் அதாவது சம்மதம் என்றது வந்து கட்டாயம் எடுக்கப்பட வேண்டும்.
ம் ம்
அந்த அடிப்படையில பெண்ணின் கையொப்பத்தை போட்டு வலியிட கையொப்பத்தையும் போடுங்க, வலியை ஆப்ஷனலா மாற்ற வேண்டாம் என்றதுல உறுதியா அவங்க வந்து அவங்களோட முன்மொழிவை வச்சிருக்கிறாங்க.
ம் ம்.
உண்மையிலே அந்த விடயமும் பாராட்டப்படக்கூடிய விடயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொன்ன ஒரு விடயம். எனவே வலி அவசியம் அல்ல என்று சொல்வதன் மூலமாக அந்த வலியினுடைய அங்கீகாரம், அதாவது குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமான ஒரு விடயம் அங்கே நடைபெறலாம் என்ற விடயம் இருக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த விடயத்திலும் அதிகமான கவனம் செலுத்தி இருக்கின்றார்கள் என்ற விடயம் உண்மையிலே பாராட்டுக்குரியது. அடுத்ததாக ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரு திருமணத்தின் போது அந்த திருமணத்தை பதிவு செய்வது கட்டாயம் என்றுதான் முன்மொழியப்பட்ட திருத்தத்திலே இருந்த விடயம். அவ்வாறாக இருந்தால் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்படாத திருமணங்கள் வலிதற்றது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அந்த விடயம் சம்பந்தமாகவும் அதிகமான கதையாடல்கள் இருந்தன. பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய முன்மொழிவுகளிலே அது பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது?
ஓ, நிச்சயமா பாராளுமன்ற உறுப்பு, அதாவது ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் என்று சொன்னால் அதை மேரேஜ் என்று சொன்னால் அதை ரெஜிஸ்டர் பண்ணணும், அதில் மாற்று கருத்து இல்லை.
ம் ம்
ஆனால் ரெஜிஸ்டர் பண்ணாத மேரேஜ் எல்லாம் இன்வேலிட், அதாவது வலிதற்றது என்று சொல்லலாம்.
ம்
என்னென்னு கேட்டால் கஸ்டமரி மேரேஜை வந்து அங்கீகரிச்சிருக்குது எங்களுக்கு கான்ஸ்டியூஷனில் ஆர்டிகல் 16 16வது உறுப்புரையில் வந்து ஏற்கனவே இருந்த மேரேஜ் கஸ்டமரி மேரேஜ் ஆனால் ஏற்கனவே இருந்த மேரேஜ் வந்து வலிதில் இருக்கணும் என்றதில் ஏற்பாடு இருக்குது.
ம் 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 ம்
அதே மாதிரி தேச வளமை எடுத்துக்கொண்டீங்க என்றாலுமோ, கண்டியன் லோ, கண்டியன் திருமண சட்டத்தை எடுத்துக்கொண்டு என்றாலுமோ எல்லா இடத்துலையுமே இந்த கஸ்டமரி மேரேஜுக்கு வந்து ஒரு பெரிய முக்கியத்துவம் ஒன்று கொடுத்துருக்கிறாங்க.
ம்
அப்போ கஸ்டமரி மேரேஜ் ஏன் இந்த முஸ்லீம் விவாகரத்து சட்டத்திலிருந்து மட்டும் எடுத்து போடணும் என்றது ஒரு பெரிய கேள்வி.
ம் ம்
எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்களோட அதாவது இந்த கருத்து அவங்களோட முன்மொழிவில் வந்து திருமணம் பதிவு செய்கிறது கட்டாயமாக்கப்படுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் ம்
ஆனால் வழக்காற்று திருமணங்களை வந்து அங்கீகரிக்கணும்.
ம்
வழக்காற்று திருமணங்கள் வந்து இன்வேலிட் என்று நீங்கள் வந்து அறிவிச்சு, அதாவது இதில் மெண்டேட்டரி வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் மேரேஜ் மட்டும்தான் என்று போட்டால் ஆட்டோமேட்டிக்காக வழக்காற்று திருமணம் வந்து இன்வேலிட் என்று ஆகிடும்.
ம்
அப்படி என்று சொன்னால் நிறைய பிரச்சனைகள் வரும். என்னது? சொத்துரிமை பிரச்சனை. கணவன் சொத்துல இருந்து மனைவிக்கு எந்த பங்கும் போவாது என்று கேட்டால் வலிதற்ற ஒரு திருமணம்.
ம்
அதே மாதிரி பிள்ளைகளுக்கு மெயின்டெனன்ஸ் கேட்கவோ இல்லாட்டி அவங்களுக்கு சொத்து பங்கு கேட்கவோ அவங்களோட பிறப்புலேயே ஒரு குறைபாடு வந்துடும், இல்லெஜிட்டிமேட் சைல்டாக மாறிடுவாங்க.
ஆம். ம்
இப்போ நிறைய பிரச்சனை இருக்கு. அதனால இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து கூறிக்கிற கருத்து என்னன்னு கேட்டால், நிக்கா நடக்கிற நேரமே ரெஜிஸ்ட்ரேஷனை மேண்டேட்டட், அதாவது செய்யுங்க, நிக்கா நடக்கிற நேரமே ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அனுமதி கொடுங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி இந்த வழக்காற்று திருமணத்தையும் அங்கீகரிங்க. அடுத்தது வந்து லேட் ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது இப்போ இன்றைக்கு நிக்கா செஞ்சுட்டு ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க ஒரு வருஷத்துக்கு போகிறோம், அப்படியான சந்தர்ப்பங்களும் இருக்குது.
ம் ஆம். ம் ம்
அப்போ அந்த லேட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ஏதாவது ஒரு ஃபைனை இம்போஸ் பண்ணினா நாங்கள் வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து ஊக்குவிக்கலும்.
ம் ஆம்.
அப்படி என்ற மாதிரியான ஒரு முன்மொழி ஒன்று கொடுத்திருக்கிறாங்க.
ம்
அப்போ இதில் முக்கியமான கன்செப்ட் என்னன்னு கேட்டால், வழக்காற்று திருமணங்களை வந்து அங்கீகரிக்கணும், அதை இல்லாமல் ஆக்கக்கூடாது என்றதில் உறுதியாக இருக்கிறாங்க.
ம் நிச்சயமாக ஏற்கனவே பல விடயங்கள் நாங்கள் பேசியிருந்தோம். அதாவது முஸ்லிம் என்ற வார்த்தை, தலாக், ஃபஸ்க் என்ற வார்த்தைகளை இல்லாமலாக்கக்கூடாது என்பதிலே எங்களுடைய எம்பிக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அதே போன்று திருமணங்களை பதிய வேண்டும் என்ற விடயத்தில் அவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் பதியப்படாத திருமணங்களை ஒருபோதும் வலிதற்றது என்று சொல்லக்கூடாது என்ற ஸ்டாண்டிலும் என்ற நிலைப்பாட்டிலும் அவர்கள் இருக்கின்றார்கள். அடுத்ததாக மிக முக்கியமான விடயத்திற்கு
உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள யூடிவியின் யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பெல் ஐக்கானை அழுத்தவும்.